துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ள நிலையில் அடுத்த குடியரசு துணைத் தலைவர் யார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அந்த வகையில் குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு தேர்வு செய்யப்பட நபர் இவராக கூட இருக்கலாம் என பல்வேறு யூகங்கள் சமூக வலைதளங்களில் உலா வருகின்றன.
மாநிலங்களவைத் தலைவரும் குடியரசு துணைத் தலைவருமான ஜெகதீப் தன்கர் மருத்துவ காரணங்களுக்காக தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அதனை குடியரசுத் தலைவரும் ஏற்றுக்கொண்டுள்ளார். இந்த நிலையில் அடுத்த குடியரசு துணைத் தலைவரை 60 நாட்களுக்குள் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பது விதி. அதுவரை தற்காலிகமாக மாநிலங்களவை துணைத் தலைவரே மாநிலங்களவை தலைவராக செயல்பட்டு அவையை வழிநடத்துவார். பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நாடாளுமன்ற இரு அவைகளிலும் பெரும்பான்மை உள்ளது. இந்த சூழலில் அடுத்த குடியரசு துணைத் தலைவராக தேர்வு செய்யப்படும் நபர் இவர்தான் என பல்வேறு தரப்பினரும் யூகங்களாக சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். இந்த ரேஸில் முதலில் இருப்பவர் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார். இந்த ஆண்டு இறுதியில் பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடக்க உள்ள நிலையில் நிதிஷ்குமாருக்கு குடியரசு துணைத் தலைவர் பதவியை வழங்கிவிட்டு சொந்த கட்சியிலிருந்து முதல்வர் வேட்பாளரை போடலாம் என பாஜக நினைப்பதாக டெல்லி வட்டாரங்கள் கூறுகின்றன. மேலும் நிதிஷ்குமாரின் மகன் நிஷாந்திற்கு துணை முதல்வர் பதவி வழங்க பாஜக திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான ரேஸில் இருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த 2022ஆம் ஆண்டு துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கு தேர்தல் நடந்த சமயத்தில் அந்த பதவிக்கு ராஜ்நாத் சிங் பெயர் பெரிதளவு பேசப்பட்டது. இது தவிர பிரதமர் மோடிக்கு மிக நெருக்கமாக அறியப்படும் காங்கிரஸ் எம்பி சசிதரூரும் இந்த ரேஸில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் பாஜகவுக்கு விரைவில் புதிய தேசிய தலைவர் தேர்வு செய்யப்பட உள்ள நிலையில் ஜெ.பி.நட்டா பெயரும் துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கான ரேஸில் அடிபடுவதாக ஒரு செய்தி நிறுவனம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் மாநிலத்திற்கு இந்த ஆண்டு இறுதியிலும் அசாம், கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களுக்கு அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதத்திலும் சட்டமன்ற தேர்தல் நடக்க உள்ளதால் அதனை மனதில் வைத்தே பாஜக முடிவெடுக்கும் என தெரிகிறது. மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக வாசுதேவன்.